அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பதுளை மாவட்டத்தினுடைய செயலாளரும் அதே போன்று பதுளை கிளையினுடைய செயலாளருமாகிய ஃபௌசுல் நிசார் மௌலவி சஹ்வி பேசுகின்றேன். உங்களுக்கு தெரியும், கடந்த 26ஆம் தேதி 11ஆம் மாதம் 2025 நள்ளிரவு கிட்டத்தட்ட ஒரு 10 மணி அளவில் பதுளையை நோக்கி ஒரு பாரி ஒரு வெள்ளம் ஒன்று ஏற்பட்டது. ஒரு பாரிய வெள்ளம் ஒன்று பதுளை மக்களை நோக்கி இந்த வந்திருக்கிறது. அதே போன்று பதுளை ஆற்றங்கரை ஒரு பகுதியில் இருந்து கூட மக்கள் எல்லோரையும் பாதித்திருக்கிறது. எனவே இதில் வந்து மூவின மக்களும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே உடனே நாங்கள் கடந்த 26ஆம் தேதி 11ஆம் மாதம் 2025 இரவு நள்ளிரவு 11 மணி அந்த 5 டிக்கெட் ஆக்களை சந்தித்து உடனே அந்த மக்கள் எல்லாம் உடனே மீட்டெடுத்து பள்ளிகளிலும் அதே போன்று ஸ்கூல்களிலும் அதே போன்று பிரஜாசாலா என்று சொல்லக்கூடிய பதுளையில் இருக்கக்கூடிய பிரஜாசாலா என்று சொல்லக்கூடிய இடத்திலையும் நாங்கள் மக்களை நாங்கள் தங்க வச்சு அன்றிலிருந்து இன்று வரைக்கும் எங்களுடைய உலமாக்கள் அதே போன்று கைகோர்த்து அதே போன்று இந்த ஊரில் இருக்கக்கூடிய அமைப்புகள் அதே போன்று இந்த எங்களுடைய 16 பள்ளிக்கு சொந்தமான ஜும்மா பள்ளி அதே போன்று ஏனைய மஹல்லாவாசிகள் நலம்புரி சங்கங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து கைகோர்த்து நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த மக்களுக்கு உண்டான சாப்பாடு அந்த குடிநீர் வசதி எங்களால் முடிந்த அளவு நாங்கள் அந்த மக்களுக்கு பெற்றுக் கொடுத்திருக்கின்றோம். அதே போன்று இப்பொழுதும் நேரம் சரியாக இந்த வாய்ஸ் நோட் பேசுகிற டைமில் இன்று 30ஆம் தேதி 11ஆம் மாதம் 2025 1:20க்கு பதில் ஜும்மா பள்ளியிலும் இப்பொழுதும் ஒரு மஷூரா ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே எங்களால் முடிந்த அளவு நாங்கள் அந்த மக்களுக்கு நாங்கள் எமது பதுளை கிளை ஜமியத்துல் உலமாவில் இருக்கக்கூடிய அனைத்து உலமாக்களும் சேர்ந்து முடியுமான உதவிகளை முடியுமான நாங்கள் செஞ்சு கொடுத்திருக்கின்றோம். அதே போன்று எங்களுக்கு தோளோடு தோள் நின்று இந்த பதிலில் இருக்கக்கூடிய வாலிபர்கள் அதே போன்ற முஸ்லிம் அமைப்புகள் அதே போன்று பள்ளி நிர்வாக சபைகள் அதே போன்ற ஜனாச சங்கங்கள் அதே போன்று இன்னும் YWMA சங்கங்கள் அதே போன்ற YMMA சங்கங்கள் அதே போன்று பதிலில் இருக்கக்கூடிய எல்லா சங்கங்களும் எல்லோருடையும் சேர்ந்து கைகோர்த்து மக்களுடைய தேவைகளை நாங்கள் செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம். எனவே எங்களால் முடியுமான அளவு தான் நீங்கள் செய்யலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் ஒரு தகவலுக்காக இந்த தகவலை நான் இந்த இடத்தில் அறிய தருகின்றேன். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.